வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு முதல் டைம் வந்திருக்கிறீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி ஏழ்நூறு டு எழுநூற்றி எழுபது ரூபா வரைக்கும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் போயிருக்குதுங்க. தரையில் வர சாகோ தக்காளி அதிகபட்ச விலை ஏழ்நூறுக்கும், மதன் தக்காளி அறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கும், சிவம் தக்காளி ஆறுநூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி தக்காளி இதர தக்காளி ஐநூறுக்கும், தேர்டு குவாலிட்டி தக்காளி நானூறுக்கும், ஓவராலாக நானூறு டு எழுநூற்றி எழுபது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் விலை சற்று கிலோவுக்கு மூணு ரூபா உயருங்க. சம்பா இருபத்தி நாலு டு முப்பத்தி நாலுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. உருண்டை மிளகாய் இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் உருண்டை மிளகாய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெல்ட் அவரைக்காய் நாற்பத்தஞ்சுக்கும், பஞ்சுக்கோழி அவரைக்காய் ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முதல் தரம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுக்கும், செகண்ட் குவாலிட்டி பதினெட்டுக்கும், நச்சுப்பொடி அதிகபட்ச விலையாக பத்து டு பதிமூணுக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க அனைத்து மக்களும் விவசாயிகள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் சின்ன வெங்காயங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ சின்ன வெங்காயம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விற்பனை விலை பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காயாக இருந்தால் பற்றை வெங்காயம் முப்பத்தஞ்சு டு அறுபத்தஞ்சி எழுபது வரைக்கும் பற்றை வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி அறுபத்தஞ்சு ரூபா ப்ளஸுக்கு போகுதுங்க. பச்சை வெங்காயம் இருபத்தஞ்சி டு நாற்பத்தஞ்சுக்கு விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பற்றை வெங்காயம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு அறுபது ரூபா வரைக்கும் பற்றை வெங்காயம் தெளிவாக இருந்தால் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலிருந்து இருபத்தி நாலு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையாக நூற்றி இருபது நூற்றி முப்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி எண்பதுக்கும், பல்லு பூண்டு ஐம்பது அறுபதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக பதினஞ்சு டு பதினெட்டு இருபது வரைக்கும் கத்திரிக்காயின் தரத்தை பொறுத்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க வந்து பச்சை பயிரும்பாங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில். அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைங்க முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா விலை உயர்வுதானுங்க. கரும்பு முருங்கை இரநூத்தி நாற்பதுக்கும், செடி முருங்கை இரநூத்தி இருபதுக்கும், மரத்துக்காய் நூற்றி தொண்ணூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பேப்பர் சுரையாக இருந்தால் எட்டு ரூபாய்க்கும், பந்தல் சுரை பதினாலுக்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வெண்டைங்காய் விலை எதிர்பாராத விதமாக விலை உயர்வுதானுங்க. ஒரு கிலோ வெண்டை ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கோவக்காய்ங்க இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலை ஒம்பது ரூபாய்க்கும், அதுலேயே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய்க்கும் புடலை விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் திரு திருப்பூர் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் விலை ரொம்ப ஸ்லோதாங்க. கொத்தாவரங்காய்ங்க அல்லது சீனி அவரைக்காய்மாங்க ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சுக்கும் ரீட்டைல் ப்ரைஸில் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பதுக்கும் கிடைக்குதுங்க. அரசாணிக்காய் விலை எல்லா பக்கமே வீழ்ச்சி தானுங்க. ஒரு கிலோ விற்பனை ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விற்பனை விலையை அதிகபட்ச விலையே ஏழு டு பத்து, காட்டுக்குள்ளே நாலு டு ஆறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. பூசணிக்காய் நல்ல விலைங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விற்பனை விலை பத்து டு பதினஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்துறை யூடியூப் சேனலில் திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் உங்கள் விவசாயத்துறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.